அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ramalan மாதத்தில் வர அடுத்த 10 நாட்கள் ஓத வேண்டிய துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்புக்காக இந்த துவாவை அருளியுள்ளார்கள். இந்த ramalan மாதத்தில் இந்த துவாவை ஓதுவது மிகவும் சிறந்தது. ஒவ்வொரு 5 வேளை தொழுகைக்கு பிறகும் நம்மால் இயன்ற அளவு இந்த துவாவை அதிக அதிகமாக ஓத வேண்டும். நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிப்பான். இப்போ வாங்க இந்த துவாவை பற்றி பார்க்கலாம். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி லனா தூனுபனா வக்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இதனுடைய பொருள், அல்லாவே அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய எல்லா தவறுகளையும் எங்களுக்கு மன்னிப்பாயாக. ஆமீன். இந்த துவாவை இந்த ramalan மாதத்தில் அதிகமாக ஓதி பாவ மன்னிப்பிற்காக எல்லாம் வல்ல அல்லாவை தௌபா செய்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.